ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். தனியா, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு மராட்டி முக்கு, ஒரு அன்னாச்சி முக்கு. அன்னாச்சி முக்கு பாதி தான் சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகா 3 சேர்த்துக்கலாம். அது வந்து கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நல்லா கருகாமல் வறுத்தாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். வறுத்தாச்சு. கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். நான் 2 கிலோவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக இருக்குது. இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். அரிஞ்சு சேர்க்கல. அரிஞ்சு சேர்த்தோம்னா நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அதனால் நான் தட்டி போட்டிருக்கேன். தட்டி போட்டு பாருங்கள், நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டும் அதே மாதிரி தான், அரைச்சி சேர்க்கல, தட்டி சேர்த்துருக்கேன். தட்டி சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடும்போது அப்படியே கடிபடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் தட்டி போட்டுக்கோங்க. நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான். தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் தயிர் சேர்த்துக்கிறது. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோலோடு சேர்த்துக்கணுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நல்லா பரட்டிடலாம். நான் இப்போ சேர்த்துக்கிட்டதெல்லாம் 2 கிலோ சிக்கனுக்கு சேர்த்திருக்கேன்.
அதுக்கு தேங்காயெல்லாம் சேர்க்கல, தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து கம்மியாக ஒரு அரை கிலோ சிக்கன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். 1 கிலோ சிக்கன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். நான் வந்து 2 கிலோ சிக்கனுக்கு சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.